ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா fifth standard second டேர்மில் இருக்கக்கூடிய தமிழ் ஒர்க் புக்கோட லெசன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி பார்க்க போகிறது தேர்ட் லெசன். தேர்ட் லெசன் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரம். சரிங்களா? பாருங்கள், அந்த லெசன்ஸ்க்கு உண்டான Answers பார்க்கலாமா? பாருங்கள், தொடர்களுடன் தொடர்புடைய படங்களுக்கு டிக் செய்வேன். என்ன தொடர்களுடன் தொடர்புடைய பாருங்கள், என்னென்ன படங்கள்லாம் இதில் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கக்கூடிய நந்தி சிலை, கோபுரம், ராஜராஜ சோழன் சாரி ராஜேந்திர சோழன், இங்கே இது வந்து சிங்கமுக கிணறு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே சில கூற்றுகள் சொல்லி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? முதலாம் ராஜேந்திர சோழன் என்ற ஒரு மன்னர் இருந்தார். மன்னர்னாலே நம்ம இவர் தான் நம்ம டிக் பண்ணணும். சரிங்களா? அடுத்து சிங்கத்தின் வயிற்றுக்குள் கிணறு, இதான்ப்பா சிங்கம், சிங்கம் பிக்சர் இருக்கா, அது வயிற்றுக்குள் கிணறு இருக்கா, இதுதான் இந்த தொடருக்கு உண்டான படம். இது முழுவதும் செங்கற்களால் கட்டப்பட்டது. எதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கக்கூடிய நந்தி சிலை முழுவதும் செங்கற்களால் கட்டப்பட்டுள்ளது. சரிங்களாப்பா? அடுத்து படத்தில் உள்ளவற்றின் சிறப்பினை எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து நந்தி சிலை, இது சிங்கமுக கிணறு, இதோட சிறப்புகளை எழு எழுதலாமா? ஃபர்ஸ்ட் நந்தி சிலை பார்த்தீங்கன்னா தரை மட்டத்திலிருந்து இருபது அடி உயரத்தில் இருப்பது இதன் சிறப்பு. தரை மட்டத்திலிருந்து இது இருபது அடி உயரத்தில் இருக்கு. அடுத்து இது முழுவதும் செங்கற்களால் கட்டப்பட்டது. இதான்ப்பா இதோட சிறப்பு. அடுத்து பாருங்க, சிங்கமுக கிணறு, இது சிங்கமுக கிணறு, இதன் வயிற்று பகுதியில் கிணறு அமைக்கப்பட்டுள்ளது. சிங்கமுக கிணறு வயிற்று பகுதியில் இதில் கிணறு அமைக்கப்பட்டுள்ளதுப்பா. இதுதான் இதோட சிறப்பு. அடுத்து பாருங்க, படிப்பேன் விடையளிப்பேன். பாருங்க, இந்த குழந்தை கேட்குது, பாட்டி இது எந்த ஊர்? இதுதான் மாமல்லபுரம் அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்கிறாங்க. இது ஒரே கல்லில் செய்த சிற்பமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆம், இதுதான் ஒற்றைக்கல் யானை சிற்பம். இந்த யானை சிற்பம் இருக்குல்ல, இதுதான் ஒற்றைக்கல் யானை சிற்பம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாருங்க, இது குகை போல் உள்ளதே அப்படின்னு சொல்லி இந்த ப இதை பற்றி கேட்குறாங்க. ஆம், இதுதான் புலி குகை அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்கிறாங்க. இப்போ இந்த குழந்தை கேட்குது, இது அழகான தேர் போல் உள்ளதே அப்படின்னு சொல்லி கேட்குது. தேர் மாதிரி இருக்குது தானே, இதைத்தான் ஐந்து பாண்டவர் தேர், பஞ்ச பாண்டவர் தேர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்கிறாங்க. இதை ரீட் பண்ணிட்டு கீழே என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா, கயலினி பார்த்த குகை எதுனா புலி குகை. ஆமாம் தானேப்பா? அடுத்து கயலினி பார்த்த யானை சிற்பம் ஒற்றை கல்லால் ஆனது. கயலினி பாட்டியுடன் எங்கு சென்றால்னா மாமல்லபுரம். சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, பாடப்பகுதியில் ந நதியின் பெயர் ஒன்று இடம் பெற்றுள்ளது, அதை கண்டுபிடித்து எழுதுக. என்ன நதினா கங்கை. ஏன்னா நம்ம லசனை கங்கை கொண்ட சோழபுரம், கங்கை என்பது ஒரு நதி. விமானம் என்ற சொல் இடம்பெற்ற தொடர்களை எடுத்து எழுதுக. நம்ம பாட புத்தகத்திலேயே விமானம் என்ற சொல் என்னென்ன தொடர்களில் இடம்பெற்றிருக்குன்னா அதுதான் விமானம் அப்படின்ற தொடர் தொடர்லையும், அடுத்து விமானத்தின் உச்சியில் பொருத்தப்பட்டுள்ள மிகப்பெரிய வட்ட வடிவக்கல் அப்படின்றதுல தான் இந்த விமானம் என்ற சொல் வந்து இடம்பெற்றுள்ளது. அடுத்து பாருங்க, நந்தி நந்தியின் சிறப்பினை உணர்த்தும் தொடர்களை எடுத்து எழுதுக. ஆல்ரெடி சொன்னதுதான், தரைமட்டத்திலிருந்து இருபது அடி உயரத்தில் இருப்பது இதன் சிறப்பு. நந்தியின் சிலை முழுவதும் செங்கற்களால் கட்டப்பட்டது. அடுத்து பாருங்க, சோழ கங்க பேரேரியின் சிறப்பினை கூறும் பத்தியினை எடுத்து எழுதுக.
சோழ கங்க பேரேரியை இன்று பொன்னேரி என்று பெயர் மாற்றப்பட்டுள்ளது. பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் இதனால் பாசன வசதி பெறுகின்றன. சரிங்களாப்பா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. பொருத்தமான இணைப்பு சொற்களால் நிரப்புவேன். இணைப்பு சொற்கள்னாலே நமக்கு தெரியும். ஆனால், அப்படி, எனவே, ஆயினும், அதனால், அந்த மாதிரி சொற்களை தான் இணைப்பு சொற்கள் கொடுத்துருக்க சொல்வோம். இங்கே சில சொற்கள் கொடுத்துருக்காங்க. ஏனெனில், ஆயினும், அப்படியானால், அப்படி இல்லாவிட்டால் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க. ஆன்சர் பண்ணலாமா? என் பெயர் ராபர்ட், எனக்கு பறவைகள் வளர்ப்பது மிகவும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ராபர்ட் சொல்கிறான். குருவியை தூக்கினேன். அப்போ டேஸ் கொடுத்துருக்காங்க. என்ன இணைப்பு சொல் வரும்னா ஏனெனில் அது கீழே விழுந்து விட்டது, விழுந்து கிடந்தது. அடுத்து பாருங்க, நான் வீட்டிற்கு எடுத்து வந்தேன், அப்படி இல்லாவிட்டால் அது சாலையிலேயே கிடந்திருக்கும். அடுத்து குருவியை உண்ணுவதற்கு உணவு கொடுத்தேன், ஆயினும் அது உண்ணவில்லை. பறவைகள் மகிழ்ச்சியாக பறக்கின்றன, நானும் குருவியை பறக்க விட வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். குருவி மகிழ்ச்சியாக ப பறந்தது, அப்படியானால் அது சுதந்திரத்தை விரும்பியுள்ளது. சரிங்களா? அடுத்து பாருங்க, இதுவும் இணைப்பு சொற்கள் தான். பாருங்க, கையிலினி பாட்டி வீட்டிற்கு சென்றாள், ஏனெனில் அவளுக்கு விடுமுறை. அடுத்து கையிலினி சிற்பங்களை பார்த்து ரசித்திருந்தாள், அப்படி இல்லாவிட்டால் அவள் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு சென்றிருப்பாள். செங்கற்கள் மிகவும் உறுதியானவை, ஆயினும் அவை பழுதடைந்திருக்கும். கையிலினி தன் வீட்டிற்கு திரும்பினாள், அப்படியானால் அவள் வீட்டிற்கு வர மனமே இல்லை. இங்கே பாருங்க, விரைவாக படிப்பேன், படித்த நேரத்தை குறிப்பேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இந்த பத்தியை படித்து படித்த நேரத்தை கரெக்டாக இந்த இடத்துல குறிச்சு வச்சுக்கிறணும். அடுத்து பாருங்க, ஒருமை பன்மை அறிந்து எழுதுவேன். பறவை பறக்கிறது, பறவைகள் பறக்கின்றன. இங்கே ஒரு ஒருமையிலனா பறவை தூ வரும், பன்மைனா ந வரும். சரிங்களா? நாற்காலி உள்ளது, நாற்காலிகள் உள்ளன. பூ மலர்ந்தது, பூக்கள் மலர்ந்தன. பொம்மை இருந்தது, பொம்மைகள் இருக்கின்றன. கிளி பறக்கிறது, கிளிகள் பறக்கின்றன. காகம் பறக்கிறது, காகங்கள் பறக்கின்றன. சேவல் நடக்கிறது, சேவல்கள் நடக்கின்றன. நாய் ஓடுகிறது, நாய்கள் ஓடுகின்றன. இப்போ இந்த ந வர்றதெல்லாம் பன்மை சொற்கள், தூ வர்றதெல்லாம் ஒருமை சொற்கள். அதை கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க. அடுத்து படிப்பேன் மின்னுவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இங்கே கூ கூ வரிசை சொற்களை எழுத்துக்களை கொடுத்துருக்காங்க. அதை வைத்து நம்ம சொற்களை உருவாக்கணும். பூண்டு, முயல், புற்று, நூல், துரும்பு, சுக்கு, முறுக்கு, புலி, குத்து, நூறு, வழுக்கு, காடு, புல், முத்து, கன்று, பசு, கயிறு, மூன்று, நுரை, ஆறு, குரங்கு எல்லாமே ஊ ஊ வரிசையான சொற்களை நம்ம எழுதியிருக்கோம். சரிங்களாப்பா? அடுத்து படிப்பேன் இணைத்து படிப்பேன், வீட்டுடன் தொடர்புடைய சொற்களை எடுத்து எழுதுகன்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? பாருங்க, அடுப்பு, புட்டு, சுக்கு, தட்டு, பூட்டு, துண்டு, துடுப்பு, பூண்டு, முற்றம், இதெல்லாம் வீடுடன் தொடர்புடைய சொற்கள். அடுத்து பாருங்க, படிப்போம் படத்தோடு இணைப்போம் அப்படின்னு கேட்டிருக்காங்களா? இங்கே என்ன படிக்கிறாங்களா? இப்போ குமரன் படிக்கிறான். இங்கே வந்து குதிக்கிறாங்களா? பானு குதிக்கிறாள். இங்கே தூங்குறாங்களா? இளமதி தூங்குகிறாள். இங்கே ஓடுகிறதா? குரங்கு ஓடுகிறது. பறவைகள் என்ன பண்றன? பறக்கின்றன. அப்போ புறாக்கள் பறக்கின்றன. அந்த பிக்சரை பார்த்து கரெக்டானதை நம்ம மேட்ச் பண்ணணும். சரிங்களாப்பா?
அடுத்து பாருங்க, மாத தேர்வு. இதில் தேர்ந்தெடுத்து நிரப்புகன்னு சொல்லி கொடுத்து கேட்டிருக்காங்களா? பாருங்க, செய்யலாமா? உலக பொதுமறை என அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னா திருக்குறள். திருக்குறள் தானேப்பா உலக பொதுமறை. இங்கே ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்து கம்பு சுழற்றுதல் என்பதன் மற்றொரு பெயர் சிலம்பாட்டம். சிலம்பாட்டம் ஈல தானே இருக்கு. அப்ப ராஜராஜ சோழன் கட்டிய கோயில் எங்குள்ளது? தஞ்சை. எங்க இருக்கு? தஞ்சை. அதை ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க, சரியான சொல்லா சொல்லை தேர்ந்தெடுத்து நிரப்புக. டேஸ் பாட்டியுடன் வீடு வந்து சேர்ந்தாள். இல்லு வந்திருக்கிறதுனால நம்ம ஒருமையில தானே பாருக்கு. அப்போ அவள் அவள் பாட்டியுடன் வீடு வந்து சேர்ந்தாள். அப்புறம் கீழடிக்கு சென்றோம். சென்றோம் அப்படின்னா நிறைய பேர். அப்போ நாங்கள் கீழடிக்கு சென்றோம். டேஸ் எங்கே செல்கிறீ செல்கிறார்கள் அப்படின்னா அவர்கள் செல்கிறார்கள். அப்புறம் சொற்களை கொண்டு தொடர் அமைத்து எழுதுக. பாருங்க, வருண் இன்று அப்படின்னா வருகிறான் வரும். அப்புறம் பூனை நேற்று வந்தது. நண்பர்கள் நாளை வருவார்கள். கரெக்டாக பார்த்து மேட்ச் பண்ணுங்க. அப்புறம் சொல்லிலிருந்து புதிய சொல்லை உருவாக்குகன்னு கேட்டிருக்காங்களா? சிலம்பக்கலை, இதுலேருந்து சிலை கலை பக்கம். வில் வித்தை, இதுலேருந்து வில் விதை வித்தை. கூடை பந்து, இதுலேருந்து கூடை படை பந்து. இந்த மாதிரி சொற்களை எழுதிடலாம். அடுத்து பொருத்தமான இடத்தில் நிறுத்தற்குறியிட்டு எழுதுக. பாருங்க, கயலினி ஓடி போய் நந்தியை தொட்டு பார்த்தால் இது கல்லால் செய்யப்பட்டது தானே என்று கேட்டாள். உண்மைப்பா கயலினி இருக்காமா. அடுத்து தொட்டு பார்த்தால் ஃபுல் ஸ்டாப். அடுத்து மேற்கோள் குறி இது ஸ்டார்ட் பண்ணும்போது இது கல்லால் செய்யப்பட்டது தானே. அடுத்து மே மேற்கோள் குறி முடியுது. இது கொஸ்டின் தானே கேட்குறா என்று கேட்டாள், ஃபுல் ஸ்டாப். அடுத்து மாத தேர்வு பாருங்க. அடுத்த ஒன்று பாருங்க, உரிய இணைப்பு சொல்லை எடுத்து நிரப்புக. என்னென்ன இணைப்பு சொல் பார்க்கலாமா? இன்று குழந்தைகள் மைதானத்தில் விளையாடவில்லை, ஏனெனில் கனத்த மழை பெய்தது. அடுத்து கபிலன் நன்றாக பாடுவான், ஆகவே இந்த போட்டியில் பங்கு பெற முடியும். ஆகவேன்றது வரும். நாங்கள் நன்றாக விளையாட்டு பயிற்சி எடுத்தோம், அப்படி இல்லாவிட்டால் எங்களால் கோப்பையை பெற்றிருக்க முடியாது. அப்புறம் வான்மதி உனக்கு தேநீர் வேண்டுமா அல்லது பனிக்குள் வேண்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறா. அடுத்து பாருங்க, செய்தித்தாளில் மீன்பிடி தடைக்காலம் என்ற செய்தி வெளியிடப்பட்டது. அவ்வாறெனில் மீனவர்கள் என்ன செய்திருப்பார்கள்? இது நம்ம சொல்லும் போதேவோ நமக்கே தெரியும்பா. இணைப்பு சொல் வந்து இந்த இடத்துல என்ன போடணும், ஆனாலா அப்படியானா அவ்வாறெனிலா, இந்த மாதிரி நமக்கே தெரியும். சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, சரியா தவறா கேட்டிருக்காங்களா? பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று திருக்குறள், சரிதானப்பா? அப்புறம் மஞ்சு விரட்டு என்பது குறிக்கு என்பது எது என்பதை குறிக்கும் விளையாட்டு மற்போர். இல்லப்பா, மஞ்சு விரட்டுனா என்னது? ஏறு தழுவுதல், ஜல்லிக்கட்டு நம்ம சொல்றோமா? அப்பா இது வந்து மற்போர் என்பது தவறு. சோழ கங்க பேரேரி தான் இன்று பொன்னேரி என்று அழைக்கப்படுகிறது, சரிதானப்பா? அறம் என்பதன் பொருள் மிகுந்த செல்வம், தவறு பாரம். வில்வித்தை விளையாட்டு ஒலிம்பிக் போட்டிகளில் சேர்க்கப்பட்டுள்ளது, சரிப்பா. அடுத்து தொடரில் அமைத்து எழுதுக. நேர்மைன்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? அப்ப கண்ணன் எப்பொழுதும் நேர்மையாக பேசுவான். வேளாண்மைக்கு வேளாண்மை செய்வதன் மூலம் உணவுப் பொருட்கின்றன.
விளையாட்டு. குழலி விளையாட்டு போட்டியில் கலந்து கொண்டாள். பேருந்து. என் வீட்டு அருகே பேருந்து நிறுத்தம் உள்ளது. அடுத்து வீரக்கலைகள். தமிழர்களின் வீரக்கலைகளில் ஒன்று சிலம்பம். சரிங்களாப்பா? அடுத்து ஒரு மாத தேர்வு கொடுத்துருக்காங்களா? தொடர்களை வகைப்படுத்தி எழுதுகன்னு சொல்லிட்டு பாருங்க. எப்படி எழுதுனா அதை பார்த்துக்கோங்க. இங்கே கீழே எழுதிருக்கிறத பாருங்க. ஏறு தழுவுதல் கொடுத்துருக்காங்க, இங்கே சிலம்பம். அப்போ இங்கே அஞ்சு தொடர்கள் கொடுத்துருக்காங்க. இந்த தொடர்களை பயன்படுத்தி ஏறு தழுவலுக்கு என்னென்ன வருமோ, சிலம்பத்துக்கு என்னென்ன வருமோ பார்த்து எழுதணும். பாருங்க, ஏறு தழுவுதல் பார்த்தீங்கன்னா காளையை தழுவி அதன் வீரத்தை அடக்குவது. அப்புறம் மஞ்சு விரட்டு போட்டியின் போது வாடி வாசலை மறித்து போட்டியாளர்கள் நிற்கக்கூடாது. இது ரெண்டும் ஏறு தழுவுதலுக்கு தொடர்புடைய தொடர்கள். அடுத்து சிலம்பத்துக்கு பார்த்தீங்கன்னா எதிராளி வீசும் கம்பினை தடுத்தல், எதிராளியின் உடலில் சிலம்பு கம்பினால் தொடுதல். அடுத்து கம்பு சுழற்றும் போது ஏற்படும் ஓசையை அடிப்படையாக கொண்டது. இது ரெண்டுமே சிலம்பத்துக்கு எடுத்துக்காட்டு. அடுத்து இந்த விளம்பரத்தை படித்து விடை எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. இந்த விளம்பரம் வந்து எழுதுபொருள் அங்காடி மாதிரி கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன வச்சுருக்காங்க, சில ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. இவ்வளோக்கு மேலே பொருள் வாங்கினா உங்களுக்கு இது இலவசம், அது இலவசம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னைக்குன்னா ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை, மற்ற நாள்லாம் இருக்கும். காலை ஏழு மணிலேருந்து எட் நைட்டு எட்டு முப்பது மணி வரையும். எந்த இடம்னா மோகனூர், நாமக்கல் மாவட்டம். சரிங்களாப்பா? இதுலேருந்து என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாமா? விளம்பரத்தில் இடம்பெறாதது எது அப்படின்னா சுண்ணக்கட்டி. மற்ற எல்லாமே இடம்பெற்றிருக்கும். அடுத்து கவினுக்கு எழுது பலகை எவ்வாறு கிடைத்தது அப்படின்னா ஐந்து குறிப்பேடுகள் வாங்கியதால் இந்த எழுது பலகை அவனுக்கு கிடைத்தது. அதான் சில ஆஃபர்ஸ் விட்டுருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோமா, அதனால. விமலா பட்டம் செய்வதற்கு பயன்படாத பொருள் எதுனா வாய்ப்பாடு. மற்றது எல்லாமே பட்டம் செய்ய பயன்படும். அடுத்து பாருங்க, இனியா எழுது பொருட்கள் வாங்கும்போது தண்ணீர் குடுவைக்கு மட்டும் பணம் கொடுக்காமல் வாங்கினாள். எப்படி என்ன மாதிரி வாங்கினானா, இனியா ரூபாய் முந்நூறுக்கு மேல் பொருள் முந்நூறுக்கு மேல் பொருட்கள் வாங்கியதால் தண்ணீர் குடுவை இலவசமாக அவளுக்கு கிடைத்தது. அடுத்து பாருங்க, விளம்பரத்திலிருந்து வினா ஒன்றை உருவாக்குக. எழிலன் எழுது பொருள் அங்காடி எங்குள்ளது? இந்த மாதிரி நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சில கொஸ்டின்ஸை கேட்கலாம். அடுத்து ஒரு மாத தேர்வு பாருங்க. குறளை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுக. நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. இந்த குறள்ல இருந்து கீழே கேள்வி கேட்டிருக்காங்கப்பா. நயன் என்பதன் பொருள் நேர்மை. இக்குறள் இடம்பெற்றுள்ள அதிகாரம் எதுனா பண்புடைமை. அடுத்து நன்றி புரிந்த பயனுடையார் என வள்ளுவர் யாரை சுட்டுகிறார்னா நன்மை செய்தவர். அடுத்து சரியா தவறா பாருங்க. உலகு என்ற சொல் உலகத்தில் உள்ள மக்களை குறிப்பிடுகிறது. சரிதான்ப்பா, உலகுனா உலகத்தில் உள்ள மக்கள் அனைவரும். அப்புறம் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுகனா நயனோடு பயனுடையார். இதுல இரண்டாம் எழுத்து வந்து யா யா. அடுத்து பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுக. பத்தியை நல்லா ரீட் பண்ணிக்கோங்க. கீழே கேட்டுள்ள வினாக்கள் பாருங்க. வெண்மதி அதிகமாக விரும்பி படிக்கும் கதைகள் எவைனா தொடர் கதைகள் தான். அடுத்து பாருங்க, மெய்ப்பாடுகளோடு என்ற சொல்லின் பொருள் யாது அப்படின்னா உடல் அசைவுடன் கூறுதல். நம்ம உடல் லாங்குவேஜ் இருக்குல்ல, அதோட கூறுது. வெண்மதியிடம் தங்கைகளையும் சரி, வெண்மதியிடம் தங்களையும் அழைத்து செல்லுமாறு கேட்டனர். இத்தொடர் உணர்த்தும் இடம் எதுனா நூலகம். அந்த நூலகம்ல இந்த பத்தியில வந்து நூலகம் பத்தி கொடுத்துருப்பாங்க. வெண்மதியை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் தவறானது எதுனா வாரம் ஒரு முறை நூலகம் செல்வாள் அவள். இது வந்து தவறானது. சரிங்களா? அடுத்து கதை கேட்பவர்களை எந்த நாளில் வெண்மதி நூலகத்திற்கு கூட்டிச் செல்வாள்? ஏன்? எந்த நாள் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் இருபத்தி மூணாம் தேதி கதை கேட்பவர்களை வெண்மதி நூலகத்திற்கு கூட்டிச் செல்வாள். ஏன்னு பார்த்தீங்கன்னா அன்றுதான் உலக புத்தக நாள். புத்தக நாள் ஒவ்வொரு வருடமும் வரக்கூடிய புத்தக நாளுக்கு வெண்மதி நூலகத்திற்கு மற்றவர்களை அழைத்து செல்வாள். அடுத்து பாருங்க, ஆதிரன் தனது பெயரை விதவிதமாக எழுதி பார்த்தான். நீங்களும் உங்கள் பெயரை விதவிதமாக எழுதி பாருங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்களா? இங்கே உங்கள் பெயர் என்னவா இருக்குமோ அது இங்கே வந்து இந்த இடத்துல ஸ்டைலிஷாக அழகாக எழுதி பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்க, ஆதிரனுக்கு தொடர் எழுத உதவலாமா? இங்கே படங்கள்லாம் இருக்காங்க இருக்கா? அந்த படத்தோடு தொடர்புடைய தொடர்களை எழுதணும். சரிங்களா? இங்கே அவங்களே கொடுத்துருக்காங்க, வீட்டில் தர்பூசணி சாறு இருந்தது அப்படின்ட்டு. அதே மாதிரி இங்கே எழுதலாமா? பூ தானப்பா, பூவின் மேல் வண்டு மேகத்தை போன்று பறந்தது. இங்கே காகிதம், காகிதத்தில் வானவில் வரைந்தேன். அடுத்து பாருங்க, இங்கே மின்னல் கொடுத்துருக்காங்களா? மின்னலுடன் பெய்த மழை நீரில் கப்பல் விட்டேன். சரிங்களாப்பா? இந்த மாதிரி உங்களுக்கு தோணுகின்ற தொடர்களை இங்கே எழுதலாம். அடுத்து பாருங்க, இங்கே வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க, சரியாக எழுதணும். அதாவது பின்னாடி இருந்து முன்னாடி இப்படி. இங்கே பாருங்க, ஆற்றில் நீர் சலசலவென ஓடியது. அடுத்து பார்த்தீங்கன்னா பள்ளி விளையாட்டு திடலில் நாங்கள் கபடி விளையாடினோம். அடுத்து மழை நின்ற பிறகு ஓடும் நீரில் கப்பல் விட்டு மகிழ்ந்தோம். அடுத்து செக்க சிவந்த பூக்கள் பார்ப்பதற்கு நெருப்பு பந்து போல் இருந்தன. இந்த மாதிரி நம்ம எழுதணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஆதிரன் சுதந்திர தின வாழ்த்து அட்டை தயாரித்துள்ளான். நீங்களும் உங்களுக்கு பிடித்த வா விழாவிற்கு வாழ்த்து அட்டை தயார் செய்யுங்கள். எந்த விழா வேணாலும் இருக்கலாம். இங்கே வந்து ஒரு வாழ்த்து அட்டை வந்து ரெடி பண்ணி கலர் பண்ணியிருக்கணும். சரிங்களா குட்டீஸ்? ஓகே, இன்னைக்கு நம்ம ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய தேர்ட் லெசன் ஒர்க் புக் ஆன்சர்ஸ்லாம் பார்த்தாச்சு. சரிங்களா? நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் ஃபோர்த் லெசனோட ஆன்சர்ஸை பார்க்கலாம். Thank you.